தேவர தேவர ஜனகதி உகந்தே ஜெயகதி கனகே மணிமுடி சூட்டு கண்டவர் என பணிந்து அங்கே போட்டு மதிரமணி குங்குமம் கதி உகந்தே வா வா வடிவே சரவண வழியை உயிர்ந்த குமர சண்முகனே உன்னை நான் பணிந்தேனே. சரவண வழியை உயிர்ந்த குமர சண்முகனே உன்னை நான் பணிந்தேன். ஆறுபடை வீரே ஆறுபடை வீரே இறைவா வினை காத்திட வரம் வணக்கம். கண்ணும் கருத்தும் ஆகிய என்னும் எழுத்துமாக வாழக்கூடிய பகுதிதான் இந்த புத்தாங்கி மேடு. இந்த புத்தாங்கி மேட்டில் வேள்விநாதர் மணி முனிவருக்கு வீரபத்திரன் பேரகத்து சீர சிறப்பான ஒரு குகையில் சிங்கங்களாக வந்து வருகிறோம். இப்போதே செல்லுகிறேன். ஐயனார் அப்புறம் என்னுடைய அண்ணன் காணுகின்றேன்.
மனமே உயர்ந்துதிக்க மனமே உயர்ந்துதிக்க வீரன் மதில எரிய மணி சொத்து வீரனோ விட்டாடுற வீரன் வீரனோ விட்டாட்டை ஆடுற வீரன் சமருக்கு ஒய்யார ஜகமே புகழ் தழைக்க சிங்காரன். சீரர் மணி மொழி செழிக்க சிங்கார செந்தமிழ் உயிரே வீரனா வீரன். சீரர் மணி மொழி செழிக்க சிங்கார மாரோர் பொண்ணு பண்புள்ள வீரன் மாரோர் பொண்ணு பண்புள்ள வீரன் மகருக்கு கலப்புற வீரன் ஜகமே புகழ் தழைக்க சிங்காரன். வணக்கம். முக்கன் படைத்தவா, திரிபுரம் பிரித்தவா, தில்லை நடராஜா, உன்னை நினையாதே நாளே இல்லை எம்பெருமானே. அப்படி இருக்க இந்த முத்தாங்கி மேட்டிலே வேள்விநாத முனிவருக்கு மகனாக பிறந்து ஐயனார் அப்பன் ஐயனார் அப்பன் என்ற பரவெடுத்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்த பொழுதிலும் என்னுடைய அண்ணா வீரபத்திரன் இருக்கின்றார். சென்று அண்ணாவை பார்க்க வேண்டும். அண்ணா, ஏ அண்ணா,
தம்பி ஓடி வரா.
அண்ணா, அண்ணா வந்துவிட்டோம்.
ஆ ஆமா
இருந்த பொழுதிலும் நமக்காக நம்முடைய தந்தை காத்து கொண்டிருப்பார். சென்று தந்தை பார்க்க வேண்டும்.
உண்மைதானே? புறப்படு.
புறப்பட்டு வா.
வைதமை மலைதனி பரவசமாய்
அண்ணா
பாவையரே கேளா.
சோலைதனில் பரவசமாய் கனவில் பார்த்ததும் என் சொல்வி பாண்டியரிய கேளா கேளா
பைந்தமிழ் தொலைதனில் பரவசமாய் கனவில் பார்த்ததை என்று சொல்வேன் பாவையரே கேளா.
கேளா.
நதி நதி பாடியதோ ராமலிங்க குயில்,
ஐந்து ஐந்து பாடியதோ ராமலிங்க குயில்.
நதி நதி பாடியதோ ராமலிங்க குயில், ஐந்தயத்தில் ஆடியதோ
ஐந்து ஆடியதோ
ஐந்தயத்தில் ஆடியதோ அருணகிரியின் மயில் பைந்தமிழ்
பைந்தமிழ் சோலைதனில் பரவசமாய் கனவில் பார்த்ததும் என் சொல்வி பாண்டியரே கேளா கேளா.
வள்ளுவன் தந்த பிள்ளை வாய்மொழியால் பிள்ளை,
வள்ளுவன் தந்த பிள்ளை ஆ
வள்ளுவன் தந்த பிள்ளை வாய்மொழியால் பிள்ளை, வடிவழகாமணி மேகலையை வடிவழகாமணி மேகலையை கண்டேன். தன்னாலும் அவையை தையலினால் வென்றேன்,
நல்லாரூபவையை செந்தமிழால் வென்றே.
தன்னாலும் அவையை செந்தமையால் வென்று வடிவழகாமணி மேகலையை கண்டேன்.
பைந்தமிழ் கொலைதனில் பரவசமாய் கனவில் பார்த்ததும் என் சொல்லி பாண்டியரிய கேளாய் கேளா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எட்டு தொகை கொடிவிடையாள் இலக்கிய தொல்காப்பி உடையாள் பரிமுக்கள் ஒன்றின் பின்னே வள்ளுவனை தலைமகனாய் வாசகி கற்பிக்கென்று நாளடிய திருக்குறளும் நல்ல சொல்ல கம்மணியும். அப்படிக்கே இந்த புத்தக மேட்டிலே வேள்விநாத முனிவருக்கு மகளாக பிறந்தி பூரணி பூரணி என்ற பேருடைய சீர சிறப்போடு வந்திரி. அப்படி திரும்ப சரி என்னுடைய தங்கையை பார்க்க முடியாது. தங்கா
கண்ணீர் விழிகளிலே கரைவிடல் ஓர் விழியாய்
என்ன நீ பார்த்தாலே போதும், வாழ்விடரேது வாராது, வாழ்விடரேது வாராது.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரியேது வாராது எப்போதும்.
பன்னிரு விழிகளிலே பணிவுடன் ஒரு விழியால் என்ன நீ பார்த்தாலே போதும், வாழ்விடரேது வாராது, வாழ்விடரேது வாராது. சண்முகா சண்முகா
சண்முகா
உன்னிற பதம் பணிந்தேன் அன்புடனே துதித்து,
உன் திருப்பத பணிந்தேன் அன்புடனே துதித்தேன்,
உன்னிற பதம் பணிந்தேன் அன்புடனே துதித்தேன், நிஜமால் போற்று உந்தன் நிஜமால் போற்று உந்தன் திருமுகம் தான்
திண்ணமாய் போற்றுகின்றார். பன்னிரு விழிகளிலே பணிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரியேது வாராது. இறைவா சண்முகா சண்முகா
பன்னக சயனன் மகிழ்ந்திடும் அருகா,
பன்னக சயன பணிந்திடும் குமரா,
பன்னக சயனன் மகிழ்ந்திடும் அருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிட திருக்குமரா,
பார்வோர் போற்ற வாழ்ந்திடும் குமரா,
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா, வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா, வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா, பன்னிரு விழிகளிலே பணிவுடன்
பள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தரும் மால்மருகா, பணிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரியேது வாராது எப்போ. சண்முகா சண்முகா சண்முகா.
இந்த புத்தாங்கி மேட்டினிலே வேலுநகர் மகளாக பொற்களை பொற்கள் பெயர் பெற்று எந்த ஒரு குறைவில் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் அக்காவை பார்க்க வேண்டும். அக்கா,
மக்களை அடிதினம் நாம் ஆடி பாடிக்கொண்டு அடுத்து செல்வது எங்கே தெரியுமா? நம்முடைய தந்தையை பார்க்க வேண்டுமா?
உண்மையாக
அதற்காக இந்த மலர் பார்த்து எவ்வளவு அழகாக இருக்கிறது. பத்தான ஆறுகளும் பல மானசாலைகளும் பூத்து குழுவு பூ மலர்களும் இவ் அனைத்தை பார்க்கும்போது இந்த இடத்தை எப்படி போக வேண்டும்?
எப்படி எப்படி
ஏண்டி வாய்க்காலையோ
வயல் காட்டையும்
எனக்கென கிராமதேவதை.
வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் எனக்கென காமதேவதை.
வாய்க்காலையும் வயக்காட்டையும்
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தால் நமக்கென கிராம
கிராமதேவதை. தெம்மாங்கையும்
தெருக்கூத்தையும்
நினைத்தால் வாழும் நாள்வரை.
நினைத்தால் நினைந்திடும் வாழ நாள்வரை.
குழவி கோழி உங்கள் பாடி மந்த மாருதம் பாடுது பழைய மாருதம் கூடுது.
ஆஹா, மந்த மாறுதோ வீசுதோ பழைய மாறுதோ பேசுதோ.
ஆ, ஓ.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், பூவெங்கும் வீசும் பூவாசம்.
நான் தூங்கியே நாளானது அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது அதுவே எனக்கு ஒரு தாகம் வந்தது. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் படைத்தால் நமக்கென கிராம தேவதை.
திருவானது
குழந்தைகள் கூட
குமரியுமானே வந்த மாறிடம் கூடுதோ.
ஓ
பழைய மாருதம் ஆ, ஓ.
பேசுதோ. ஓ.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். நாமோ இந்த புத்தாங்கு மேட்டிலே வேள்விநாத முனிவர், வேள்விநாத முனிவர் என்ற பெயர் கொண்டு வாழ்ந்து வருகிறோம். காலையில் எழுந்து ஜப ஜப ஞாபகத்தை முடித்துக் கொண்டு அதே தினம் நதியிலே நீராடி எமது ஐயன் சிவனை அனுதினம் வேண்டுவது வழக்கம். அதே போன்று இன்றும் நீராடி சிவனை வணங்க வேண்டும். அதற்காக எனக்கு உறுதுணையாக எனது செல்வங்கள் இருக்கிறார்கள். வீரபத்ரன், அய்யனாரப்பன், பூரணி பொருட்களை இவர்கள் நால்வர் அழைத்து எனது பூஜைக்குண்டான ஏற்பாடு செய்ய வேண்டும். பார்க்கிறேன் அவர்களை. செல்வங்களே,
அப்பா,
அப்பா
அப்பா, தாயும் நெஞ்சும்
தன்னலமற்றது தாயின் நெஞ்சும் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சும் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
மண்ணை காப்பான் மாந்தர தெய்வம், மண்ணை காப்பான் மாந்தர தெய்வம், அன்னையும் பிதாவும் உந்தன் தெய்வம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை இல்லை.
மிக்க மந்திரம் இல்லை. இல்லை இல்லை.
ஒருமை சிறந்த பூமி உண்டு, பூமியை மீண்டும் தாய்மனம் ஒன்று.
தாய்மனம் உண்டு.
ஒருமையில் சிறந்த பூமி உண்டு, பூமியை மீண்டும் தாய்மனம் உண்டு.
நமச்சிவாயா நமச்சிவாய ஓ நமச்சிவாயா.
ஒருமை சிறந்த பூமி ஒன்று, பூமியை மீண்டும் தாய்மனம் ஒன்று.
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று,
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, தந்தை தாயும் மனம்.
குழந்தையும் தெய்வமும் பிறந்தால் ஒன்று. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லிக்கு மந்திரம் இல்லை.
இல்லை இல்லை.
அப்பா, எங்கள் நால்வரையும்
மனதார வாழ்த்துங்கள் அப்பா.
வாழ்த்துக்களப்பா ஐயனார் அப்பனை.
வீரபத்ரா, ஐயனாரப்பா, பூரணி பொற்களை நீங்கள் நால்வரும் இப்போ எப்படி சந்தோஷமா இருக்கிறீர்களோ அதே போன்று சந்தோஷமா காலம் முழுவதும் இருக்க வேண்டியது எனது ஆசை.
அப்பா, அப்பா, ஆமா
அப்படியே ஆகட்டும் அப்பா, அதுல எந்த ஒரு குறையும் வராது.
வீரபத்ரா, ஐயனப்பா, இப்போது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஏ
என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
இந்த புத்தாங்கி மேட்டிலே அதோ தெரியுதுவார் மலர் தோட்டம். அந்த மலர் தோட்டத்திலே பாரிஜாத மலர் பூக்கக்கூடிய செடிகள் இருக்கிறது.
ஆமா
ஆமாம்,
நான் ஒவ்வொரு இடம் சிவனை நோக்கி வணங்குவது வழக்கம். அப்போ சிவனுக்கு உண்டான அர்ச்சனை பூக்கள் அந்த பாரிஜாத மலர்கள். எனவே அந்த பாரிஜாத மலர்கள் பூச்செடிகள் வாடாமல் வதங்காமல் இருப்பதற்காக இந்த பூரணி பொருட்களை இவர்களும் நீர் பாய்ச்ச வேண்டும், நீர் ஊற்ற வேண்டும். அதற்கு நீங்கள் இவர்களும் சென்று அந்த தோட்டத்திற்கு நீர் ஊற்றுங்கள். செடிகள் வாடாமல் இருக்க வேண்டும். செல்லுங்கள்.
அப்படியாகட்டும் அப்பா.
அப்பா, நாங்கள் இருவரும் என்ன செய்ய வேண்டும்?
நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்பா?
வீரபத்ரா, ஐயனாரப்பா, இவர்கள் இருவரும் உன் தங்கைகள்.
அப்பா,
அதோ அந்த தோட்டத்திற்கு செல்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் நீர் ஊற்றும் போது நீர் ஊற்றும் போது ஏதாவது ஆபத்து நேரும். எனவே அவர்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் சென்று காவலாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் அப்பா.
அது மட்டும் இல்லாமல் அந்த மலர்களை யாருமே பறித்து போ செல்லக்கூடாது.
ஆமா, சிவனுக்குண்டான மலர்கள் அல்லவா?
அதனால் அதற்கும் நாங்கள் காவல் இருக்க வேண்டும். ஆமாம் அப்பா,
யாரான பறித்து சென்று விட்டால் நமக்கு ஏதாவது நேரும். எனவே அந்த மலர்களை யாரும் பறித்து செல்லாத வண்ணம் நீங்கள் காவல் இருக்க வேண்டும்.
ஆமா, ஆகட்டும்
அப்படியே ஆகட்டும்
புறப்படுங்கள், சென்று வாழுங்கள்.
அண்ணா.
தம்பி.
பார்த்தீர்களா, அந்த பாரிஜாத மலரோ சிவனுக்குரிய மலர். அப்படி இருக்க அந்த மலரை யாருமே பறித்து செல்லாமல் நாம் இருவரும் சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருக்கும்படி தந்தையின் கட்டளை.
உண்மைதான்.
அதனால் நீங்களோ வட திசையிலும் நானோ தென் திசையிலும் காவல் இருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் வட திசை சென்று அங்கே இருக்க பாரிஜாத தோட்டத்திற்கு காவல் இருக்க வேண்டும்.
சென்று வருகிறேன். ஆகட்டும் ஆகட்டும், புறப்பட போகலாம்.
நான் சென்று தென் திசையிலே இருக்கின்றேன் அண்ணா. புறப்பட என்ன போகலாம்.
கிளம்பு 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 ஆகட்டும்.
தம்பி.
ஏய் ஏய் ஏய்.